Hi friends, இன்றைக்கி நம்ம கோதுமை மாவில் பூரண கொழுக்கட்டை எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்க போகிறோம். இது ரொம்பவுமே ஹெல்த்தியாகவும் ஈஸியாகவும் செஞ்சிடலாம். டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். பாருங்கள், நான் ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு ஒன்றரை கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். இப்போ இதில் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்திக்கலாம். உப்பு கொஞ்சமாக சேர்த்திக்கோங்க, மாவுக்கு தகுந்த மாதிரி. நான் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நெய் சேர்த்துறதுனால நல்லா சாஃப்டாகவும் நல்லா வாசமாகவும் இருக்கும். இப்போ இதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம சப்பாத்தி மாவு பதத்துக்கும் கொஞ்சம் சாஃப்டாக பிசைஞ்சுக்கணும். பாருங்க, இந்த மாதிரி பிசைஞ்சாச்சு. இப்போ இதை வந்து சுற்றியும் கொஞ்சமாக நெய்யோ இல்லாட்டி எண்ணெயோ சுற்றி சே தேய்ச்சிட்டு இது கொஞ்ச நேரம் மூடி போட்டு வச்சிடலாம். நம்ம வந்து உள்ள ஸ்டஃபிங்க்கு பூர்ணம் ரெடி பண்ணுற வரைக்கும் இது வந்து ஊறிட்டு இருக்கட்டும். மூடி போட்டு வச்சிருங்க, இருக்கட்டும். இப்போ வந்து நம்ம ஸ்டஃபிங்க்கு ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுக்கோங்க. அதில் வந்து ஒரு அரை கப் அளவுக்கு நான் வெல்லம் சேர்த்துக்கிறேன். இது மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த அளவு போதும். இது வெல்லம் கரைஞ்சி வரட்டும். பாருங்க, வெல்லம் வந்து தண்ணியில் நல்லா கரைஞ்சிருச்சு. இதை நம்ம வந்து வடிகட்டிட்டு திரும்ப சேர்த்திக்கலாம். ஏன்னா குப்பை தூசி எதாவது இருந்தாலும் நம்மளுக்கு வந்துடும். வடிகட்டிக்கலாம். பாருங்க, வடிகட்டிட்டு சேர்த்தியாச்சு. இப்போ வந்து இதில் தேங்காய் துருவல் சேர்த்திக்கலாம். நான் வந்து ஒரு ஒன் ஒன்னுலேருந்து ஒன்றரை கப் அளவுக்கு தேங்காய் துருவல் எடுத்திருக்கேன். உங்களுக்கு எந்த அளவு வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இதில் சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இதில் இருக்க தண்ணியெல்லாம் நல்லா ட்ரை ஆகி நம்மளுக்கு வரணும். இதுலேயே வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்திக்கிறேன்.
பாருங்க, நல்லா வந்து சர்க்கரை தண்ணியில நல்லா வத்தி நல்லா ட்ரை ஆகி வந்துருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இதை ஆற வச்சிடலாம். கொஞ்ச நேரம் ஆறட்டும். இப்போ நம்ம வந்து உருண்டை பிடிக்க ஆரம்பிச்சிடலாம். ஒரு மீடியம் சைஸ் பாலாக எடுத்துக்கோங்க. அது நல்லா உருட்டி இப்படி கையிலே வச்சு இப்படி அழுத்திக்கோங்க. அழுத்திட்டு இந்த ரெண்டு விரல்களாலையும் இப்படி தட்டினீங்கன்னா அழகாக வந்து வந்துடும். அப்படி இது வரலாட்டியும் நீங்கள் வந்து சப்பாத்தி கட்டையில வந்து உருட்டினாலும் உருட்டிக்கலாம். ஓரளவு தின்னா வர மாதிரி உருட்டிக்கோங்க. எல்லா பக்கம் ஈவனாக வர மாதிரி நல்லா தின்னா உருட்டிக்கோங்க. எனக்கு வந்து இதே ஈஸியாக இருந்தது. நம்ம சப்பாத்தி கட்டையில் வச்சு உருட்டுறதுக்கு நம்ம இதே மாதிரி ஈஸியாக செஞ்சிடலாம். பாருங்க, இந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சிருக்க ஸ்டஃபிங்கை வந்து உள்ளே சேர்த்திக்கலாம். உங்களுக்கு எந்த அளவு ஸ்டஃபிங் வேணுமோ அந்த அளவு சேர்த்திக்கோங்க. இப்போ இது வந்து ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து இது ஃபுல்லாக கவர் பண்ணிட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிறத நம்ம எடுத்துடலாம், வெளியே எடுத்துடலாம். ஏன்னா நம்மளுக்கு அப் அந்த இடத்துல மட்டும் வேகாத மாதிரி ஆயிடும். நல்லா எக்ஸ்ட்ரா இருக்கிறத எடுத்துருங்க. இப்போ வந்து அழகாக ரவுண்ட் பண்ணிக்கலாம். பாருங்க, இந்த மாதிரி எல்லாத்தையும் ரவுண்ட் பண்ணிக்கோங்க. பாருங்க, அதே மாதிரி உங்களுக்கு நான் இன்னொன்று உருட்டி காமிக்கிறேன். நல்லா இப்படி அழுத்திட்டு ரெண்டு விரல்களை வச்சு இப்படி ரவுண்டாக வர மாதிரி அப்படியே சுற்றி விட்டிங்கன்னா அழகாக வந்துடும். உங்களுக்கு இது கஷ்டமாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா சப்பாத்தி கல்லில் கூட உருட்டிக்கோங்க. ஆனால் அது செய்கிறதுக்கு நல்லா இன்ட்ரெஸ்டாக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி பண்ணதுக்கப்புறமா உள்ளே வந்து நம்ம ஸ்டஃபிங்கை வச்சுக்கணும். அதிகமாகவும் வச்சிடக்கூடாது. அதுக்கப்புறமா ஒரு ஓரத்துலேருந்து இப்படி எடுத்துகிட்டே வந்தீங்கன்னா, இப்படி மடி மடிச்சுட்டே வந்தீங்கன்னா இப்படி அழகாக வந்துடும். இப்படி மேலே வந்து இப்படி எடுத்துகிட்டு நம்ம ரவுண்ட் பண்ணிக்க வேண்டியதுதான். அவ்வளோதான். இதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் பண்ணிக்கலாம். பாருங்கள், எல்லாமே வந்து இந்த மாதிரி உருட்டியாச்சு. எனக்கு வந்து மொத்தமாக ஒரு எட்டு உருண்டைகள் வந்திருக்கு. ஒரு இட்லி பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டேன். இப்போ வந்து நம்ம ஸ்டீம் குக் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் ஸ்டீமர் இருந்தாலும் அதில் கூட வச்சு குக் பண்ணிக்கோங்க. நான் வந்து மேல் தட்டிலே எல்லாமே வச்சுக்கிறேன். நம்ம மூடி போட்டு ஒரு டென் டு டுவெல் மினிட்ஸ் வந்து நம்ம ஸ்டீம் பண்ணி எடுத்துக்கலாம், குக் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு டுவெல் மினிட்ஸ் கழிச்சு நம்ம பார்க்கலாம். பாருங்க, நம்ம kolukattai வேக வச்சு ஒரு டுவெல் மினிட்ஸ் ஆயிடுச்சு. நம்ம எடுத்துடலாம். நல்லா ஆவி பறக்க பறக்க சூப்பராக kolukattai தயாராகிடுச்சு. இது வந்து ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம எடுத்துக்கலாம். நல்லா ஆற வச்சிருங்க. பாருங்க, நம்ம கோதுமை மாவு kolukattai சூப்பராக தயாராகிடுச்சு. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் சொல்ல மறந்துடாதீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.